கழுகுகள் சாதாரண பறவைகள் அல்ல, அவைகள் வானத்தின் ராஜாக்கள் மற்றும் ராணிகள். கழுகுகள் சுதந்திரம், ஞானம் மற்றும் வலிமையின் சின்னங்கள். கழுகுகள் தன் வாழ்க்கையில் ஒருபோதும் கிளியாக தன்னை நினைத்து கொள்ளாது. ஒரு கிளியால் அதிகமாக பேச முடியும், ஆனால் அதனால் அதிக உயரமாக பறக்க முடியாது. ஆனால் கழுகு அமைதியாக இருக்கக்கூடியது மற்றும் வானத்தை தொடும் ஆற்றல் கொண்டது. அப்படி என்னென்ன சிறப்புகள் கழுகுகளிடம் உள்ளன, அவை மற்ற பறவைகளிலிருந்து எவ்வாறு வேறுபடுகின்றது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இந்த காணொளியில் கழுகு மனநிலையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏழு பாடங்கள் பற்றி ஆராய்வோம். மேலும் அந்த பாடத்தை எவ்வாறு நமது தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் நமக்கு உதவுகின்றன என்பதை பற்றியும் இந்த ஆய்வில் காண்போம். வாருங்கள். முதல் பாடம், கழுகுகள் தனியாக பறக்கக்கூடியவை. கழுகுகள் அதிக உயரத்தில் தனியாக பறக்கக்கூடியவை என்பது நாம் கற்கும் முதல் பாடம். கழுகுகள் குருவிகள், காக்கைகள் மற்றும் பிற சிறிய பறவைகளுடன் ஒன்றாக பறப்பதில்லை. அது அவ்வாறு பறந்தால் அவற்றின் திறனை அது குறைக்கலாம். அதாவது உங்களை வீழ்த்தக்கூடிய குறுகிய எண்ணம் கொண்டவர்களிடமிருந்து விலகி இருங்கள். நாம் எப்பொழுதும் உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த குறிக்கோள் கொண்ட மனிதர்களுடன் பழகும்போது நம் எண்ணங்களும் குறிக்கோள்களும் உயரும். எந்த குறிக்கோளும் வெற்றி பெறுவதற்கான எந்த முயற்சியும் செய்யாத மனிதருடன் நாம் பழகும்போது நாமும் சாதாரண மனிதர்களாகத்தான் இருப்போம். பொதுவாக நாம் அதிகமான நேரத்தை எந்த மாதிரியான மனிதருடன் செலவு செய்கின்றோமோ அந்த மனிதர்களின் எண்ணம் போலவே நம் எண்ணங்களும் மாறும், நம் செயல்களும் மாறும். எனவே நாம் வளரவும் நமது இலக்குகளை அடைவோம் யார் நமக்கு உதவ முடியும் என்பதை உணர்ந்து அந்த நபர்களுடன் நாம் பழக வேண்டும். இரண்டாவது பாடம், கழுகுகளின் தெளிவான பார்வை மற்றும் கவனம். கழுகுகள் நீண்ட பார்வையும் மற்றும் கவன சிதறாமையும் தன்மையும் கொண்டது. இது நாம் கற்கும் இரண்டாவது பாடம். கழுகுகளுக்கு பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இரைகளை கூட பார்க்கும் திறன் உள்ளது. கழுகுகள் அந்த இரையை நோக்கி செல்லும்போது நடுவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் எந்த ஒரு தடைகளும் வந்தாலும் அதனுடைய கவனம் அந்த இரையை பிடிக்கும் வரை சிதறாது. அதே போல நாம் நம் வாழ்வில் எதை சாதிக்க விரும்புகிறோம் என்பது பற்றி தெளிவான பார்வையும் நாம் கொண்டிருக்க வேண்டும். அதை நோக்கி கவனத்துடனும் ஆர்வத்துடனும் செயல்பட வேண்டும். கவனச்சிதறல்கள், சந்தேகங்கள் அல்லது சிரமங்கள் நம் பாதையில் இருந்து நம்மை திசை திருப்ப விடாமல் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் அவற்றை கடக்க வேண்டும். மூன்றாவது பாடம், கழுகுகள் அச்சமற்றவை. கழுகுகளிடமிருந்து நாம் கற்கும் மூன்றாவது பாடம் அச்சமின்மை. கழுகுகள் அச்சமற்றவை. அவை இரையின் அளவு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் அந்த இரையை அடையும் வரை அது போராடும். அதேபோல் நாம் நமது பிரச்சனைகளின் அளவு அல்லது பிரச்சனைகளின் தன்மையை கண்டு பயப்படாமல் அந்த பிரச்சனைகளை தீர்க்கவும் அவற்றை கடந்து வரவும் நாம் போராட வேண்டும்.
வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் எப்பொழுதும் அச்சமற்றவர்களாகவும் தங்கள் வாழ்வில் வந்த சவால்களை எதிர்த்து போராடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இதுவே அவர்களின் வெற்றியின் ரகசியம். நான்காவது பாடம், கழுகுகளின் மன உறுதி. கழுகுகளிடமிருந்து நாம் கற்கும் நான்காவது பாடம் மன உறுதி. புயலோ அல்லது மழையோ வரும்போது மற்ற பறவைகள் அனைத்தும் மழையிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள மரங்களின் கிளைகளில் இலைகளிலும் ஒளிந்து கொள்கின்றன. ஆனால் கழுகுகள் தன் அகண்ட சிறகுகளை விரித்து புயலின் மற்றும் மலைகளின் கனமான காற்றை பயன்படுத்தி மலைக்கு எதிராக மேகத்திற்கு மேலே சென்று பறக்கின்றன. நம் வாழ்வில் சவால்களும் தடைகளும் இல்லாத நாட்கள் இல்லை. இந்த சவால்களையும் தடைகளையும் கண்டு அச்சப்படாமல் நாம் அந்த சவால்களையும் தடைகளையும் தழுவி அவற்றை நமது நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். சாதனையாளர்கள் சவால்களுக்கு பயப்பட மாட்டார்கள். மாறாக அவர்கள் அவற்றை அனுபவித்து வெற்றிகரமாக மாற்றுவார்கள். ஐந்தாவது பாடம், கழுகுகள் இறந்த உணவை உண்பதில்லை. கழுகுகள் இறந்த இறைச்சியை உண்பதில்லை என்பது ஐந்தாவது பாடம். கழுகுகள் தான் வேட்டாடி கொன்ற இறைச்சியை மட்டுமே உண்கின்றன. மாறாக அவை இறந்த இறைச்சியை உண்பதில்லை. கழுகுகள் ஒவ்வொரு முறையும் வேட்டையாடித்தான் உண்ணக்கூடியவை. அதேபோல் நாம் தன்னிறைவாகவும் சுதந்திரமாகவும் இருக்க வேண்டும். நாம் நம் வாழ்க்கைக்காக மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடாது. நம்முடைய வெற்றி நம்முடைய கடின உழைப்பால் வந்ததாக இருக்க வேண்டும். மேலும் நம் கடந்த கால வெற்றியை நினைத்து கொண்டு அவை போதுமானது என்று நினைத்து நாம் மனநிறைவோடு இருந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் புதிய சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நம் வாழ்க்கையில் வளரவும், புதிய பாடங்களை கற்கவும், புதிய வெற்றிகளை உருவாக்கவும் பயன்படுத்த வேண்டும். ஆறாவது பாடம், கழுகுகளின் உயிர் சக்தி. ஆறாவது பாடம், கழுகுகளின் உயிர் சக்தி. கழுகுகளுக்கு வயதாகும்போது அவைகளின் இறகுகள் வலுவிழந்து அவைகள் உயரமாகவும் வேகமாகவும் பறக்க முடியாதபடி ஆகிவிடுகின்றன. இது அவைகளை பலவீனப்படுத்துகின்றன. மேலும் இதனால் அவைகள் இறக்கவும் கூடும். எனவே இத்தகைய நேரத்தில் கழுகுகள் பாதுகாப்பான இடத்திற்கு சென்று தன்னுடைய வலுவிழந்த இறகுகளை தன் அலகுகளை பயன்படுத்தி பறித்து எடுத்து விடுகின்றன. மேலும் வலுவிழந்த அலகு மற்றும் நகங்களை பாறைகளில் மோதி முட்டி உடைக்க ஆரம்பிக்கும். இந்த செயல்முறை அவற்றிற்கு மிகுந்த வலியை ஏற்படுத்தினாலும் அதை பொருட்படுத்தாமல் இந்த செயலை அவை செய்யும். பிறகு புதிய சிறகுகள் மற்றும் அலகு நகங்கள் வளரும் வரை அவைகள் காத்து கொண்டு இருக்கும். இந்த செயல்முறை அவைகள் உயிர் வாழ்விற்கு அவசியமான ஒன்று. பிறகு சிறகுகள் வளர்ந்த பின்பு அவை இதுவரை பறந்த உயரத்தை விடவும் வேகத்தை விடவும் மிகவும் வேகமாகவும் உயரமாகவும் பறக்கின்றன. அதேபோல் நாம் நம் வாழ்க்கையில் வெற்றிக்கு தடையாக இருக்கும் வாழ்க்கை முறையையும் பழக்க வழக்கங்களையும் மாற்ற வேண்டும். இந்த செயல்முறை நம் வாழ்வில் கடினமானதாகவும் வலி தரக்கூடியதாகவும் தான் இருக்கும்.
எனவே இதை பொருட்படுத்தாமல் இதனை செய்ய வேண்டும். நம்மை தடுத்து நிறுத்தும் அல்லது கீழே இழுக்கும் விஷயங்களை விட்டுவிட்டு நம்மை உயர்த்தும் அல்லது முன்னோக்கி நகர்த்தும் விஷயங்களை தழுவிக்கொள்ள வேண்டும். நாம் ஓய்வெடுக்கவும் குணமடையும் நேரத்தை ஒதுக்கி முன்பை விட வலுவாகவும் சிறப்பாகவும் செயல்பட வேண்டும். ஏழாவது பாடம், கழுகுகள் எப்பொழுதும் சௌகரியமான இடத்தில் இருப்பதில்லை. கழுகுகள் எப்பொழுதும் தனக்கு சௌகரியமான இடத்தில் வாழ்வதில்லை. கழுகுகள் புத்திசாலிகள். அவைகள் அக்கறை உள்ள பெற்றோர்களும் கூட. தன் குட்டிகளுக்கு பறக்கவும் உயிர் வாழவும் எப்படி பயிற்றுவிப்பது என்பது அதற்கு நல்லாவே தெரியும். கழுகுகள் தன் கூட்டில் உள்ள இறகுகளையும் மென்மையான புல்லையும் அகற்றி விடுகின்றன. ஏன் அப்படி செய்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் குஞ்சுகள் முட்களின் குத்தலை உணர்ந்து அசௌகரியம் அடைகின்றன. இது அவைகளை கூட்டை விட்டு வெளியேறவும் பறக்கவும் கற்றுக்கொள்ளவும் தூண்டுகிறது. இறுதியில் அவை கூட்டை விட்டு பறக்கிறது. நமக்கு நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்து நாம் இன்று இருப்பது போல் என்றும் இருந்து விடலாம் என்று எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்தால் நம்முடைய வளர்ச்சியும் அப்படித்தான் இருக்கும். கடைசி வரை முன்னேறவே முடியாது. நாம் எப்பொழுது நம் சௌகரியமான சூழ்நிலையை விட்டு வெளியே வந்து முயற்சி செய்கிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய வளர்ச்சி அதிகரிக்கும். அது அந்த கழுகு குஞ்சுகள் பறக்க ஆரம்பித்தது போல.